நாமெல்லாம் குழந்தையா இருந்தப்ப நம்ம அப்பா அம்மா கிட்ட போய் டிவி பார்க்காத, கண்ணே கெட்டுருன்னு பயமுறுத்துனாங்க. இப்போ எந்த குழந்தையும் டிவி பெருசாக பார்க்கறது இல்லை. ஆனால் அதை விட கூடிய ஸ்மார்ட் ஃபோன், செல்ஃபோன்ஸை கிட்ட வச்சு கிட்ட வச்சு பல மணி நேரம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதன் விளைவா ஒரு புதிய எபிடமிக் தொடங்கியிருக்கு. கண்ணுக்கு தெரியாத சின்ன வைரஸ் உலகத்தை அழிச்சா அது பேண்டமிக். கண்ணுக்கு தெரியாத ஒரு சின்ன பழக்கம் இந்த உலகத்தை அடித்து கொண்டிருக்கிறது. இதன் பெயர் மயோபியா த எபிடமிக், ஒரு பெரும் தொற்று நோய். மயோபியாவை நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா கிட்ட பார்வைங்க. 5 வயசு குழந்தையிலிருந்து 15 வயது குழந்தைக்குள்ளார அவங்க வாழ்க்கையவே பாதிக்கக்கூடிய ஒரு கொடிய விஷயம் நம்ம வீடுகளில் ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்கு. பல டாக்டர்ஸ் திரும்ப திரும்ப இந்த மயோபியா எபிடமிக்கை பற்றி பேசுகிறாங்க. சர்வதேச அரங்கத்தில் டெட் டாக்ஸில் ஏதாவது விஷனுக்கான மிஷனை பற்றி பேசுகிறாங்க. தாய்வான் நாட்டில் இது விஷயமான ஒரு முக்கியமான முன்னெடுப்பு எடுத்திருக்கிறாங்க. நார்த் இந்தியாவில் துருவ் ரத்தி என்ற ஒரு யூடியூபர் இதை பற்றி விரிவாக ஆவணப்படுத்தி இருக்கிறாரு. உங்கள் வீட்டில் குழந்தை இருக்கா? உங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் குழந்தை இருக்கா? அது 5 வயதிலிருந்து 15 வயதுக்குட்பட்ட ஒரு வயசில் இருக்கா? ப்ளீஸ் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அந்த குழந்தை இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்கும் இந்த விழிப்புணர்வு செய்தியை தயவு செஞ்சு நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்க. இது என்ன மயோபியா கிட்ட பார்வை எபிடமிக், எல்லோருக்கும் புரியும்படி தெளிவாக பார்த்துடலாம். வணக்கம் and welcome to Rajmohan report. Child Wise என்ற ஒரு அமைப்பு, அவங்க ஆராய்ச்சிலாம் பண்ணுவாங்க, ஸ்டடிலாம் பண்ணுவாங்க. அவங்க சமீபத்தில் ஒரு ஆராய்ச்சி பண்ணி நம்ம கண்ணை திறந்துருக்கிறாங்க. குழந்தைகளை ஆராய்ச்சி பண்ணப்ப முதல் விஷயம் அவங்க கண்டுபிடிச்சது என்ன தெரியுமா? இந்த ஸ்மார்ட் ஃபோன்ஸ் அவங்க திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே இருக்கிறதால வீட்டிலே இருக்கிறாங்க. பிரிசனர்ஸ், சிறை கைதிகள், சிறைச்சாலைக்குள் அடைக்கப்பட்ட கைதிகள் சில மணி நேரம் மட்டும் ஒரு நாளைக்கு வாக்கிங்காக வெளில வந்து அப்படி வெளியில வந்து வானத்தை பார்த்துட்டு உள்ளே போவாங்களே, அவர்களை விட குறைவான நேரம் நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைகள் வெளில வராங்க. மற்றபடி வீட்டுக்குள்ளாரையே இருக்கிறாங்கன்னு சைல்டு வைஸ் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அப்போ யாரு கைதிகள்? நம்ம குழந்தைகள் கைதிகள். எந்த சிறைச்சாலையில் இருக்கிறாங்க? நம்ம செல்போன், நம்ம ஸ்மார்ட் ஃபோனில் அடைப்பட்டு கிடக்கிறாங்க. சரி, இதனால என்ன? செகண்ட் ஃபேக்ட்டுக்கு போவோம். இந்த வீடியோஸில் கேம்ஸ் பார்க்கறது மூலமாக, வீடியோஸில் பரபரப்பான காட்சிகளை பார்க்கறது மூலமாக தங்கள் உடல் நல்லா இருக்கும், அது ஒரு எக்ஸசைஸ்னு இந்த குழந்தைகள் நம்புகிறாங்க. மூணாவது விஷயத்துக்கு போவோம். இந்த வீடியோஸ்களை தொடர்ந்து பக்கத்தில் வச்சு டிஜிட்டல் ஸ்க்ரீனில் பார்க்கறது மூலமாக அவர்களுக்கு தூக்கத்தில் பிரச்சனை, டிஸ்டர்ப்டு ஸ்லீப் இருக்கு. அதாவது தூக்கத்தில் தான் குழந்தைகளுக்கு உறுப்புகள் வளரும்னு டாக்டர் சொல்கிறாங்க. குரோத் ஹார்மோன் சீக்கிரிக்கேட் ஆகும் டாக்டர் சொல்கிறாங்க. இந்த ஸ்லீப், இந்த தூக்கம் தடைபடுறதால அவர்களினுடைய வளர்ச்சியில் பெரும் மாற்றம் வருங்கிறதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
நான்காவது மிக மிக முக்கியமான விஷயம், 10.5 வயசுக்குள்ளார முழு அதிகாரமிக்க அவர்களுக்கே உரிய ஒரு தனி ஸ்மார்ட் போனை இந்த குழந்தைகள் உருவாக்கி கொள்கிறார்கள். அப்பா கிட்ட அடம் பிடிச்சி, அம்மா கிட்ட செல்லம் வாங்கி, எப்படி ஒரு பழைய ஃபோனாவது கொடுங்கன்னு 10.5 வயசுல அந்த குழந்தைக்குன்னு சொந்தமா ஃபோன், அதில் பல மணி நேரம் ஸ்க்ரீன் டைம், 7 மணி நேரம், 8 மணி நேரம், 9 மணி நேரம்னு ஒரு நாளையில் அவங்க ஸ்க்ரீன் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அஞ்சாவது ஒரு ஃபேக்ட்டுங்க, அது கேட்கும் போதே நமக்கு வந்து அதிர்ச்சியாக இருக்குது. இன்னும் 26 ஆண்டுகளில் இந்த உலகத்தில் பிறக்கிற 100 குழந்தைகள 50 குழந்தைக்கு கண் பார்வையில் பெரிய பிரச்சனை. கிட்ட இருக்கிறது மட்டும் தான் தெரியும், அவங்களுடைய கையை கொஞ்சம் தூரமாக வச்சா கை கூட தெரியாத நிலைமைக்கு ஆளாயிடுவாங்க. பெரிய பெரிய கண்ணாடிகள் போட வேண்டிய சூழ்நிலை வந்துடும். இது ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்கிறத அவங்க தெரியப்படுத்துகிறாங்க. இப்படிப்பட்ட பிரச்சனைக்கு என்ன காரணம்? இந்த ஸ்மார்ட் ஃபோன்ஸை நம்ம வெகு சீக்கிரமாக அவங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். சரி, இந்த ஸ்மார்ட் ஃபோன்ஸ் மூலமாக மட்டுமே கிடையாது, அவங்க வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடப்பறதாலையும் தான் அவர்களுக்கு இந்த கண் பிரச்சனை வருது. இதை புரிஞ்சுக்கணும்னா கண் எப்படி வேலை செய்யுது? இந்த கண்ணுங்கிறது ஒரு உருண்டையான ஒரு கோலி குண்டை போன்ற ஒரு உறுப்பு. எல்லா குழந்தையும் பிறக்கின்ற போது ஒரு கிட்ட பார்வை பிரச்சனையோட தான் பிறக்கும். கிட்ட இருக்கிறது மங்கலாக தெரியும், தூரமாக இருக்கிறது தெரியாது, சரியாக வண்ணங்கள் புரியாது, எது நேராக இருக்குது எது பக்கவாட்டில் இருக்குது புரியாது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக குழந்தை வளர கண் பார்வை வளரும். 2 வயதில் அது தெளிவாக பார்க்க ஆரம்பிக்கும். 2 வயதுக்கு மேலே அந்த குழந்தையினுடைய வளரும் பருவத்தில் நம்மை அறியாமல் நம்ம ஸ்மார்ட் ஃபோன்ஸை அறிமுகப்படுத்திடுறோம். சாப்பிடலையா ரைம்ஸை போட்டு யூடியூப்பில் போட்டு வச்சுட்டு சாப்பாடை விட்டுறது. குழந்தை சேட்டை பண்ணதா, இந்தா உனக்கு பிடிச்ச கார்ட்டூனை பாருன்னு ஃபோனை போட்டு கொடுத்து கையில் கொடுத்துட்டு நாம நம்மளுடைய வேலையை பார்க்கறது. குழந்தை ரொம்ப அடம் பிடிக்குதா, உனக்கு பிடிச்ச பாட்டை போடு, இந்தா திரும்ப திரும்ப பாட்டை பாருன்னு காமிச்சிட்டு நாம நிம்மதியை தேடி ஓடுறது. இதன் மூலமாக 2 வயசோடு குழந்தையினுடைய கண் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு முழுமையாக வந்துடும் பாருங்க. அது மறுபடியும் 5 வயதிலிருந்து பாதிக்கப்படுது. அது ரிவர்ஸ் ஆகி ஒரு 2 வயசு கீழே இருக்கிற குழந்தைக்கு என்ன கண் பார்வை இருக்குமோ அதுதான் 5 வயசு 6 வயசு குழந்தைக்கு வந்துடுது. டெக்னிக்கலாக இது மயோப்பியாம்பாங்க. கிட்ட இருக்கிறது மட்டும் தான் தெரியும், தூரமாக இருக்கிறது தெரியாது. இந்த கண்ணுக்கு அப்படி என்ன பிரச்சனை? நான் கோலி குண்டு மாதிரி இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, முன்னாடி ஒரு சின்னதாக கார்னியான்னு ஒன்று இருக்கும், இந்த கருப்பாக ஒன்று இருக்கு பாருங்க. அதுக்குள்ளார நம்ம வெளியில இருந்து ஒரு இமேஜோடைய வெளிச்சம்லாம் பட்டு அது நேராக கண்ணுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ரெட்டினாக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு நர்வு மூலமாக, நரம்பு மூலமாக மூளைக்கு சொல்ல, இது மரம், இது மனிதன், இது வீடு, இது தண்ணி, இது நாய்க்குட்டி, இது அபாயம், இது நெருப்பு, இது எல்லாம் இந்த சின்ன உருண்டையின் வாழையாக தான் நம்ம மூளை புரிஞ்சுக்குது.
இப்படி தொடர்ச்சியாக ஸ்மார்ட் ஃபோன்ஸை பார்த்து வீட்டுக்குள்ளாரே இருந்து வெளியில் வந்து சூரிய வெளிச்சத்தில் இல்லாத குழந்தைகளுக்கு இந்த நேரடியாக இந்த காட்சி அப்படியே ஒரு நேர்கோட்டில் போய் சரியான ஃபோக்கஸ் பாயிண்டில் அந்த நெர்வை தொடரணும் பாருங்கள். அப்படி தொடாமல் தள்ளி பக்கத்தில் கீழே மேலேன்னு சரியாக படாததால் அவர்களின் பார்வை குறைபடுது. தாய்வான் நாட்டில் இதே மயோப்பியா கிட்ட பார்வை பிரச்சனை வந்தது. என்ன பண்ணாங்க தெரியுமா? ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 2 மணி நேரம் ஒரு குழந்தை கிரவுண்டில் தான் இருக்கணும். ஸ்கூலுக்கு வந்தாலும் வீட்டில் இருந்தாலும் 2 மணி நேரம் அந்த குழந்தை கிரவுண்டில் நிறுத்தி வச்சாங்க. அடுத்து 2 ஆண்டுகளில் மறுபடியும் சர்வே பண்ணி பார்த்தப்ப இந்த கிட்ட பார்வை பிரச்சனை பல சதவீதம் குறைந்திருந்தது. இப்போ தாய்வானில் இதை மேண்டேட்ரி ஆக்கிட்டாங்க. இப்போ சைனால இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களினுடைய ஏர்ஃபோர்ஸில் சேரக்கூடிய அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு கண் பார்வை பிரச்சனை இருக்கு. அப்போ அவசர அவசரமாக உலக நாடுகள்லாம் இந்த எபிடமிக்கை முறியடிப்பதற்காக அந்த குழந்தைகளுக்கான ஸ்க்ரீன் டைமை குறைச்சிருக்கிறாங்க. நாமும் இதை செய்ய வேண்டும். என்ன செய்யணும்? குழந்தைகிட்ட இதை பேசி புரிய வைக்கணும். வெளியில் அவர்களை கூட்டு போய் ஒரு ஃபோனில் வீடியோவில் ஒரு கிரவுண்டை பார்த்து தரையை தொடுவதை விட உண்மையிலே கூட்டு போய் ஒரு கிராஸை டச் பண்ணும் அந்த குழந்தை. முன்னெல்லாம் எங்கே ஒரு பொட்டல் வெளியோ ஒரு கருவேல காடு இருந்தால் அங்கே சுற்றி பார்த்தீங்கன்னா உடைந்து போன ஒரு பேட்டோ ஒரு உடைஞ்சு போன ஒரு பந்தோ ஒரு விளையாட்டு பொருள் இருக்கும். இப்போ அது எதுவுமே இல்லை, பொட்டல் வெளியே இல்லை. அப்படி இருந்தாலும் அங்கே யூஸ் அண்ட் த்ரோ கப்போ உடைஞ்சு போன ஒரு பாட்டில் தான் கிடக்குது. ஏற்கனவே மது, கஞ்சா, சிகரெட், போதை என்ற ஒரு தவறான பாதையில் நம்முடைய 16 15 வயசு அந்த இளம் பாலகர்களை நாம் வந்து ஒரு வந்து பறி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இன்னும் சிறுவர்கள், பாலகர்கள், இந்த குட்டி குழந்தைகள், வருங்கால தேசம், இந்த நம்மளுடைய வீடு மட்டும் கிடையாது, இந்த நாடு இவங்களை நம்பி தான் இருக்கு. அவர்கள் கையில் இருக்கக்கூடிய இந்த ஸ்மார்ட் ஃபோன் அடிக்ஷன்ல இருந்து அவங்கள வந்து வெளில கூட்டு வரணும். சில பேருக்கு ஜெனட்டிக்கலாகவும் இது வரும்னு டாக்டர் சொல்றாங்க. ஆனால் கேள்வி என்னன்னா, பழங்குடி மக்கள் இருக்காங்க பாருங்க, இந்த ஆதிவாசி சமூகத்தை சார்ந்த பழங்குடி மக்கள் கிட்ட இந்த பிரச்சனை முற்று முழுதா இல்லைன்ற சொல்ற அளவிற்கு இது வந்து ஒரு அசாத்தியமான ஒரு ஃபேக்டை முன்வைக்கிறாங்க. பழங்குடி சமூகத்தை சார்ந்த வயதானவர்கள் 60 65 வயது ஆளு கூட கிட்ட பார்வை தூர பார்வை பிரச்சனை இல்லாமல் அவர்கள் துல்லியமாக கண் பார்வையை மெயின்டைன் பண்றாங்க. ஏன்? அவங்களுடைய டெரைன், அவங்களுடைய உணவு பழக்க வழக்கம், அவர்களினுடைய ப்ரையாரிட்டி. ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைக்கு நம்ம ஏசி போட்டு சொகுசு கொடுத்து செல்லம்லாம் கொடுக்குறோம். ஆனால் கண் பார்வை, கல்வி கண்ணை திறந்த இந்த தமிழ்நாட்டில் இந்த குழந்தைகளினுடைய கண் பார்வை பிரச்சனையை பற்றி ஒரு கல்வியாகவே நம்ம சொல்லிக் கொடுக்கணும். தயவு செய்து இந்த செய்தியை உங்களுடைய நண்பர்கள், நலன் விரும்பிகள் அனைவரோடும் பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த எபிடமிக் நம்ம வீட்டில் வந்துடக்கூடாது. அதற்கு நம்ம வீட்டுக்கு வர வேண்டியது விழிப்புணர்வு, விழிப்புணர்வு, விழிப்புணர்வு மட்டும்தாங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.